ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் அவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். பாபா வந்திருந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து நம்மை தூய்மையாக்க வந்திருக்கிறார். அப்பொழுது கூட நிறைய பேர் அஞ்ஞான கும்பகர்ண உறக்கம் என்று கூறுவது போல் உறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இதை பற்றி எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். சிலர் கூறுகிறார்கள், நான் இன்னாராக இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன் என்ற தேக அகங்காரம் மனிதர்களிடத்தில் எவ்வளவு இருக்கின்றது. இப்பொழுது தந்தை வந்து உங்களை ஆத்ம அபிமானிகளாக ஆக்குகின்றார். இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தை தந்தை வந்து ஞானத்தின் அனைத்து ரகசியங்களையும் கூறுகிறார். இது பழைய உலகமாகும், சத்தியுகம் புது உலகமாகும். சத்தியுகத்தில் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மட்டுமே இருந்தது. ஐயாயிரம் ஆண்டிற்கான விஷயமாகும். பிறகு சாஸ்திரங்களில் கல்பத்தின் ஆயுளை லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று வியாசர் எழுதிவிட்டார். உண்மையில் க கல்பத்திற்கு ஐயாயிரம் ஆண்டுகள் விஷயம். ஆனால் மனிதர்கள் முற்றிலும் அஞ்ஞான கும்பகர்ண உறக்கத்தில் தூங்கிக் கொண்டிருக்கின்றனர். உங்களது இந்த புதிய விஷயத்தை யாராவது புதியவர்கள் கேட்டால் புரிந்து கொள்ள முடியாது. ஆகையால் தான் தந்தை கூறுகிறார், நான் எனது குழந்தைகளிடத்தில் உரையாடல் செய்கின்றேன். பக்தியையும் நீங்கள் தான் ஆரம்பித்து வைத்து வைக்கின்றனர். தனக்குத்தான் தண்டனை சவுக்கடியும் கொடுத்து கொண்டீர்கள். தந்தை உங்களை பூஜைக்குரியவர்களாக ஆக்கினார். நீங்கள் பிறகு பூஜாரிகளாக ஆகிவிடுகிறீர்கள். இதுவும் விளையாட்டாகும். யாராவது பலவீன இருதயம் உள்ளவர்கள் இந்த விளையாட்டை பார்த்ததும் அழுது விடுகின்றனர். அழுபவர்கள் இழக்கின்றனர் என்று தந்தை கூறுகிறார்கள். சத்தியுகத்தில் அழுவதற்கான விஷயமே கிடையாது, அழவே கூடாது என்று இங்கும் தந்தை கூறுகிறார். துவாபர கலியுகத்தில் அழுகின்றனர். வரும் நாட்களில் யாருக்கும் அழுவதற்கும் நேரம் இருக்காது. எதிர்பாராமல் திடீரென இறந்து கொண்டே இருப்பார்கள். ஐயோ கடவுளே என்றும் கூட கூற முடியாது. சிறிது துக்கம் ஏற்படாதது போன்று விநாசம் நடக்கும். ஏனெனில் மருத்துவமனை போன்றவைகள் கூட இருக்காது. ஆகையால் அப்படிப்பட்ட விநாச பொருட்களை உருவாக்குகின்றனர். ஆக தந்தை கூறுகிறார், ராவணன் மீது வெற்றி அடைய செய்வதற்காக நான் குரங்கு சேனைகளாகிய உங்களை சேர்த்துக் கொள்கிறேன். ராவணன் மீது எப்படி வெற்றி அடைவது என்ற யுக்தியை தந்தை இப்பொழுது உங்களுக்கு கூறுகிறார். அனைத்து சீதைகளையும் ராவணனின் சிறையிலிருந்து மீட்க வேண்டும். இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அப்பொழுது கூட ஒரு சிலர் புரிந்து கொள்கிறார்கள். ஒரு சிலர் அஞ்ஞான உறக்கத்தில் கும்பகர்ணனை போன்று உறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இது அவர்களுடைய பாக்கியம் அவ்வளவுதான் என்று தந்தை கூறுகிறார். விழித்தெழுங்கள் குழந்தைகளே, விழித்தெழுங்கள் என்கிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு கேள்வி கேட்கிறார். பதிலும் அவரே கூறுகின்றார். என்னவென்று பாருங்கள். கேள்வி: முழு உலகமும் எதை கேட்கின்றது? அதனை தந்தையை தவிர வேறு யாரும் நிறைவேற்ற முடியாது. பதில்: முழு உலகமும் அமைதி மற்றும் சுகம் கிடைக்க வேண்டும் என்று கேட்கிறது. அனைத்து குழந்தைகளின் அழைப்பை கேட்டு தந்தை வருகின்றார். பாபா எல்லையற்றவராக இருக்கின்றார். ஆகையால் தான் எனது குழந்தைகளை எவ்வாறு துக்கத்திலிருந்து சுகமானவர்களாக ஆக்குவது என்ற ஆர்வம் அவருக்கு அதிகமாக இருக்கின்றது. பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, பழைய உலகமும் கூட என்னுடையதாகும். அனைவரும் எனது குழந்தைகள். அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். நான் முழு உலகத்திற்கும் எஜமானாக இருக்கிறேன். இதை நான் தான் தூய்மை இல்லாத நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்க வேண்டும். ஓம் சாந்தி. குழந்தைகளை தந்தை தூய்மையானவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தந்தையின் மீது கண்டிப்பாக அன்பு இருக்க வேண்டும். ஆகவே குழந்தைகளே, தந்தையை எப்படி நினைக்க வேண்டும் சொல்லுங்கள். அனைவரும் இந்த நேரம் துக்கமானவர்களாக உள்ளனர் என்பது தந்தைக்கு தெரியும். ஆகையால் அமைதி கொடுங்கள், சுகம் கொடுங்கள் என்று கேட்கின்றனர். இரண்டு பொருட்களை கேட்கின்றனர் அல்லவா? நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து சுகத்திற்கான ஆஸ்தி அடைந்து கொண்டே இருக்கின்றோம் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கின்றீர்கள். தந்தை வந்து நமக்கு சுகமும் கொடுக்கின்றார், அமைதியையும் கொடுக்கின்றார். சுகம் சாந்தி கொடுக்கக்கூடியவர்கள் வேறு யாரும் கிடையாது. தந்தைக்குத்தான் கருணை ஏற்படுகிறது. அவர் எல்லையற்ற தந்தை. நாம் பாபாவின் குழந்தைகள். தூய்மையாக இருந்த பொழுது மிகவும் சுகமாக இருந்தோம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இப்பொழுது அசுத்தமாக ஆனதால் துக்கமானவர்களாக ஆகிவிட்டோம். துவாபர யுகத்திலிருந்து காமச்சிறையில் அமர்ந்து கருப்பாக தூய்மை இல்லாதவர்களாக நம்முடைய ஆத்துமா ஆகி விடுகின்றது. எந்த தந்தை அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை கொடுத்தாரோ அந்த தந்தையை கூட மறந்து விடுகிறோம். நீங்கள் தான் தாய் தந்தை என்று பாடமும் செய்கிறீர்கள். சுகமான பூமியாக இருந்தது.
அதை நீங்கள் மீண்டும் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் இப்பொழுது. ஏனெனில் இப்பொழுது துக்க உலகமாக இருக்கிறது. இது தமோ பிரதானமான உலகமாகும். விஷக்கடலில் புரண்டு கொண்டிருக்கின்றனர். புரிந்து கொள்வதே எதுவும் கிடையாது. நீங்கள் இப்பொழுது அறிந்து கொண்டீர்கள் இது கொடூரமான நாடகம் என்று நீங்கள் இப்பொழுது நினைக்கின்றீர்கள். இப்பொழுது கூறுங்கள், நீங்கள் நரகவாசிகளா அல்லது சொர்க்கவாசிகளா என்று தந்தை குழந்தைகளிடம் கேட்கிறார். குழந்தைகளே, இப்பொழுது குழந்தைகள் கூட பதில் கூறுகின்றனர். தந்தையே, நீங்கள் வந்து எங்களை தூய்மையாக்கி கொண்டிருக்கிறீர், இந்த ஞானத்தை எங்களுக்கு கூறுகின்றீர். ஆகவே நீங்கள் கூறிய ஸ்ரீமத் படி நாங்கள் நடந்து தூய்மையாகிக் கொண்டே இருக்கின்றோம் என்று கூறுகின்றீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபாவிற்கு சமமாக கருணை உள்ளம் உடையவர்களாக ஆக்குங்கள். கருணை உள்ளம் உடைய குழந்தைகள் அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவித்து தூய்மை இல்லாதவர்களை தூய்மையானவர்களாக ஆக்கக்கூடிய சேவை செய்வார்கள். கேள்வி: முழு உலகமும் எதை கேட்கின்றது? அதனை தந்தையை தவிர வேறு யாரும் நிறைவேற்ற முடியாது. பதில்: முழு உலகமும் அமைதி மற்றும் சுகம் கிடைக்க வேண்டும் என்று கேட்கிறது. அனைத்து குழந்தைகளின் அழைப்பை கேட்டு தந்தை வருகின்றார். பாபா எல்லையற்றோராக இருக்கின்றார். ஆகையால் தான் எனது குழந்தைகளை எவ்வாறு துக்கத்திலிருந்து சுகமாக ஆக்குவது என்ற ஆர்வம் அவருக்கு அதிகமாக இருக்கிறது. பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, பழைய உலகமும் கூட என்னுடையதாகும். அனைவரும் எனது குழந்தைகள். அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். நான் முழு உலகத்திற்கும் எஜமானாக இருக்கின்றேன். இதை நான் தான் தூய்மை இல்லாத நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்க வேண்டும். ஓம் சாந்தி. குழந்தைகளை தந்தை தூய்மையானவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தந்தையின் மீது கண்டிப்பாக அன்பு இருக்க வேண்டும். சகோதரன் சகோதரன் மீது அன்பு வைத்திருப்பது சரிதான். ஒரு தந்தையின் அனைத்து குழந்தைகளும் உங்களுக்குள் சகோதரன் சகோதரனாக இருக்கின்றீர்கள். ஆனால் தூய்மையாக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை தான். ஆகையால் தான் அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு தந்தையிடம் மட்டுமே அன்பு இருக்கிறது. தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள். நீங்கள் சகோதர சகோதரன் என்பது சரிதான்.
என்று தந்தை தெளிவாக புரிய வைக்கிறார். இது பாடசாலை அல்லது மிகப்பெரிய பல்கலைக்கழகம் என்று நினைக்கின்றனர். தந்தை அனைவருக்கும் திருஷ்டி கொடுக்கிறார் அல்லது நினைவு செய்கின்றார். எல்லையற்ற தந்தையை முழு உலகில் உள்ள அனைத்து மனித ஆத்மாக்களும் நினைவு செய்கின்றனர். பழையதோ புதியதோ முழு உலகமும் தந்தையினுடையதாகும். இப்போது நீங்கள் நரகவாசியா அல்லது சொர்க்கவாசியா என்று தந்தை குழந்தைகளிடம் கேட்கிறார். யாராவது இறந்து விட்டார், சொர்க்கவாசியாகிவிட்டார் என்று உடனேயே கூறிவிடுகின்றனர். அதாவது அனைத்து துக்கங்களிலிருந்து தூரமாகிவிட்டார். பிறகு நரகத்தின் பொருளை ஏன் படைக்கின்றீர்கள்? இதையும் புரிந்து கொள்வது கிடையாது. தந்தை வந்துதான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். குழந்தைகளே, தந்தை கூறுகின்றார், நான் உங்களுக்கு இந்த ஞானத்தை கூறுகிறேன். என்னிடத்தில் தான் இந்த ஞானம் இருக்கிறது. நான் தான் ஞான கடலாக இருக்கிறேன். வேத சாஸ்திரங்களில் ஒன்றுமே கிடையாது. மேலும் சிவபாபா பிரம்மாவின் பிரம்மாவின் மூலம் நம்மை தத்தெடுக்கின்றார். மேளாவும் நடைபெறுகிறது. உண்மையில் மேளா என்பது பெரிய நதியாகிய பிரம்மபுத்திரா நதியும் கடலும் சந்திக்கும் இடத்தில் நடைபெற வேண்டும். அந்த சங்கமத்தில் மேளா நடைபெற வேண்டும். இந்த மேளா இங்கு நடைபெறுகிறது. பிரம்மா அமர்ந்திருக்கிறார், தந்தையும் அமர்ந்திருக்கின்றார். உயர்ந்த தாயாகவும் இருப்பதால் இந்த தாய்மார்களை கவனிக்க மம்மாவை நியமித்தார். நான் உங்களுக்கு சத்கதி கொடுக்கிறேன் என்று தந்தை கூறுகின்றார். ஆகவே இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். வரதானம்: சுயராஜ்யத்தின் மூலம் தனது துணைவர்களை அன்பான உதவியாளர்களாக ஆக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளலாகுக. ஸ்லோகன்: அனைத்து பிராப்திகளின் சாதனம் இருந்தாலும் உள்ளுணர்வு விடுபட்ட நிலையில் இருக்கும்போதுதான் வைராக்கியத்தின் உள்ளுணர்வு என்று கூற முடியும். ஓம் சாந்தி.
கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் முந்தன் மொழிகள், உள்ளத்தின் தாகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாட்சியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, போற்றி புகழோடு வாழும் நிலை தந்தா. சூட்சும உலகமே நம் இல்லம் என்றாயே, காத்தும் கிடக்கிறாய் எனக்காக நீ, நீ, நீ. காத்தும் கிடக்கிறாய் எனக்காக அங்கே நான் வரும் வரை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாந்தியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, தீய சிந்தனைகள் மாறும் நிலை தந்தாய். நிறைவு தவழ்ந்திடும் பேரின்பம் தந்தாயே, ஜோதி வடிவமாய் முதல்வானே நீ, நீ, ஜோதி வடிவமாய் முதல்வா இங்கே உன்னருள் மழை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் முந்தன் மொழிகள், உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை.